பிரவீனாக்கு வந்து இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அவைகள் சார்பா.
ஏன்னாம்மா இப்படியான ஒரு செயல் அங்கே இருந்து கொண்டு இப்போ கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு சாப்பாடு.
I have to wish you happy birthday.
Oh, thank you.
நாள் வாழ்த்துக்கள்.
ஆ நன்றாக வாழணும்னு வாழ்த்துக்கள்.
நன்றாக வாழணும்னு வாழ்த்துக்கள்.
சந்தோஷம்.
உங்களோட மகளுக்கு கொடுத்த மாதிரி கிடாதோ அப்படித்தான் வந்து நீங்களா?
எங்கட வீட்டுல ஒரு ஆளுக்கு தான்.
ஹாய் ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் சாயந்தன்.
நான் விதுஷன்.
நீங்க?
அம்மா
நான் ஜெயராம்.
என்ன அம்மா பேர் இல்லையே?
அம்மாண்டா தெரியும், அவங்க எல்லாருக்கும் தெரியும்.
அம்மன் வெக்கப்படலாம்.
அம்மன்
அம்மன்
அம்மன் பேர் சொல்லக்கூடாது.
நல்ல நாள். அதுக்கு நாங்கள் நல்ல நாளுக்கு உங்களோட பேர் அம்மன்ட்டே சொல்லுங்க, நல்ல விஷயம்.
ம் ஆ சரி, அப்ப அம்மன் சொல்லிவிடுவோம்.
சரி சொல்லுங்க அம்மா.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முதல் வந்து அம்மாவை நடுவு கோயிலுக்கு நாங்கள் கடத்தி கொண்டு போக போகிறோமா?
இருக்கு
இது நடை இல்லை, கல்யாணம்
இல்லை, புதுசா விளக்கட்டு நிற்கிறாங்க.
சரி, கரையில அம்மா உலகிட்ட நிற்கிறோம்.
வாடி வாங்கடா. ஏன்னா
நாங்க உங்களுக்கு அப்படித்தான்.
வளமையாவே
தெரியுமா விளக்குடா வாடிக்கிறாங்க வெளியுமா.
ம்
ஓ
ம்
சிம்பிள் சிம்பிள்.
மணி கொடுங்க ஆண்டி.
பொறாமப்பட போற மனுஷங்காரன்.
ஓ இவனோட வந்தா சரிதான்.
சரி சொல்லுங்க.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட சன்னதி கோயிலுக்கு போகிறோம். எங்கட சொல்கிறோம், எங்களோட சன்னதி கோயிலுக்கு போகிறோம்.
சன்னதி கோயிலுக்கு. ம்
எங்க கோயில் தான்? என் கோயில்.
எங்களோட கோயில் தான் சன்னதி கோயிலுக்கு போகிறோம்.
ஆ
அது மெயின்னு பார்த்தீங்கன்னா லண்டனில் இருக்கிற பிரவீனா மகாதேவன் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு, அதாவது அந்த பிரவீனாவுக்கு வந்து லண்டனில் இருக்கிற பிரவீனாவுக்கு வந்து பிறந்த நாள்.
ம் ம்
அப்போ இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே.
ஆ
அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் அவையில் இந்த அம்மா வந்து சொல்லியிருந்தோம் வந்து இப்படி சாப்பாடை வந்து கொடுக்கணும், வந்து 30 சாப்பாடும் 35 சாப்பாடும் அடுத்தது வந்து தண்ணி போத்தலும் வந்து கொடுக்கணும்னு சொல்லிச்சுன்னா, அப்போ நாங்கள் அதுக்கு அமைய வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பாடு தான் வந்து கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
ம் ஆ சரி.
ஓகே, தொடர்ந்து வந்து வீடியோ பார்ப்போமே. நான் அங்கே போய்
அப்போ எங்களுக்கு என்ன ஸ்பெஷல் பிறந்த நாளுக்கு
பிறந்த நாள் பார்ட்டி வந்து அவையெல்லாம் சொல்லணும் ஏதாச்சும்.
அவதான் சொல்லுவோம்.
சொல்லுங்க மறக்காம கமெண்ட்ல.
ஓகே, அப்போ அதை முன்னிட்டு இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயராமண்ணா வந்து ஏன் கூட்டிகிட்டு போகிறோம்டா, அந்த பட்டி வந்து கொண்டு வரதுக்கு
சாப்பாடு வச்சிருக்க இடம் இல்லை.
பொட்டி கொண்டு வராங்க.
பலமான ஆள் வந்து ஜெயராமண்ணா
ஓ
அவர் தான் கொஞ்சம்
தான்.
பலமானாலும் தேர்ந்தெடுத்துக்கிறா
பலமான
ஆ
டீச்சர்.
இறுக்கி பிடிச்சி வச்சிருப்பார்.
ஓ
ஆ
நாங்களால இல்லை, நாங்க போட்டுருவோம் பொட்டிக்கு.
ஓ
அப்போ ஜெயராமண்ணா தான் இழுத்து பிடிச்சி வச்சுக்கிறோம்.
அதான இவரை வச்சுக்கிறாரு.
ஓகே, தொடர்ந்து வந்து சன்னதி கோயிலுக்கு போய் வைக்க பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து
ஏன்னா கதைக்க மாட்டீங்களா என்னத்துக்காண்டி?
என்னத்துக்கு நீங்கள் காய்ச்சி கொண்டே இருக்கீங்க? கதை போடுங்க.
இப்பயே அந்த பலப்படுத்துறாடா, தன்னை தன்னை தானே தன்னை தானே வலிமையாக்குறாரோ.
மனத பலப்படுத்துற.
மனதை நீ கதைக்க குறுக்க கதைக்க கூடாதுன்றாங்க.
அப்ப இல்ல பரவாயில்ல கதைங்க.
சரி, இப்போ கதைங்க.
என்னத்தை கேட்கற சொல்லு.
வெட்டி விழுத்தவன் கதையால.
நாங்க கோயிலில் வழியா கதைப்போமே என்ன?
நான் கோயிலடியில் இருப்பேன்.
ஆ
முன்னுக்கு அந்த பிறந்த நாள்னு சொன்னீங்களா?
ஓகே, அது ஓ பிரவீனாக்கு வந்து இனிய பிறந்தநாள்
அவாக்கு என்ன பேர்?
பிறந்த நாள்
இனிய பிறந்த நாள்
நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் அவைகள்
ஏன்னாம்மா
ஆ
சார்பா.
பிறந்த வாழ்த்துக்கள்.
உண்மைக்குமே இப்படியான ஒரு செயல் அங்கே இருந்து கொண்டு இப்போ கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு சாப்பாடு கொடுக்குற நல்ல விஷயம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்களும் பழமையாக வந்து helping வீடியோ செய்கிறோம் நாங்கள்.
ம்
ஆனால் இப்படியும் வந்து கேட்டாலும் நாங்கள் செய்வோம் என்ன.
சரி கண்டிப்பா
அப்போ அதைத்தான் வந்து இப்போ சாப்பாடாக கொடுக்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக பாருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி
இப்போ வந்து சோத்து பார்த்த கொண்டு போவோம்.
இப்போ வாங்க சோத்து பாத்திரம் கொண்டு போவோம்.
ஓகே வாங்க.
ம்
மருந்து போட்டு
அது அங்கால வந்தேன். வீடியோ எடுக்காங்க.
ஓகே ஹேந்தண்ணா கொடுங்க.
சரி, எங்களை வைப்போம் வழியில்.
இதே விட
வழியில் இருங்க. ஓகே, நாங்கள் சாப்பாடை கொடுப்போமா?
கொஞ்சம் டைம் போயிட்டு நான் ஹேந்தண்ணா ஆக்களை காணையில் கோயில். ஐயா வாங்க.
சரி,
ஏன் அங்கால் பக்கம் போங்க ஐயா.
சாப்பாடு வந்து
ஒரு பிறந்தநாள் வாழ்த்தை தெரிவித்துட்டு போங்க.
நன்றி.
பிறந்தநாள் வாழ்த்து.
என்ன
ஓகே.
லண்டன்ல இருக்கிற பிரவீனா.
Praveenaவுக்கு wish happy birthday.
Om thank you.
என்ன?
நீ சாப்பாடு மட்டும் ஒன்றில் இருக்கு.
ஆமா, நீ தண்ணி கொடுக்க.
சாப்பிடலையா ஐயா இன்னும்?
ஆமாம்மா, ஏறோண்ணா கறியில் மட்டும்
வாழ்க்கை வளர்ச்சி நன்றி அண்ணா.
ஓ மோ மோ மோ
ஐயா சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ஆ சரி.
சாப்பிடலாம். அம்மாக்கள் ஒத்துறீங்க, ஐயாக்கள்
சாப்பிட்டு
படத்துக்கிறேன்.
வரமாட்டேம்மா வேறு.
நீங்க கொடுத்தோன்னு போங்க.
அம்மா ஒரு நாள் வாரா.
வரி நம்ம வரி.
ஐயா நன்றியை சொல்லி விடுங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாங்க.
சரி, ஆ நன்றி. இல்லை ஐயா, ஆமா வாங்க, கிட்ட வாங்க.
வெக்கம் வேண்டாம்.
இந்தாங்க அம்மா, தண்ணி பக்கத்தில் விடுவோம், தண்ணி பக்கத்தில் விடுவோம். கிட்ட வேணாம், நிறைய கொடுங்க ஐயா. இது நான் நீங்கள் கொடுங்க, வாங்க
வாங்க, நீங்கள் கொடுங்க, பரவாயில்ல.
கொடுங்க கொடுங்க, வாங்க.
மிஷன் அந்த கையால கொடுங்க.
ஆ, உங்களோட அன்பு கையால் கொடுங்க வீசன்.
நான் என்ன தலைமொழி
ம்
உங்களுக்கு அந்த தலைமுடி சொல்கிற வாடகை தெரியும்.
ஐயா கறியா சரி ஐயா பட்ஜெட் போய் கொண்டு வாங்களே. பைக்கு ஆமாம் பைக்கு கொடுங்க. அது கிடக்கட்டு. ஒரு எங்கே கொண்டு வரீங்க இந்த சாப்பாடு?
அதில் கொடு.
கறியும் கொண்டு வாங்க.
கறியை கொண்டா ஜெயராமன்.
ஆ ஆ
அது நாலு கையில் தானே. ஆ ஜெயராமன் நாலு கையில் தானே.
இன்னும் எத்தனை கிடக்கு? ஓ 4 5 6 8 சாப்பாடு இருக்கு இன்னும் ஜெயராமண்ணா.
சாப்பாடு இருக்கு.
வாங்க ஜெயராமன்,
8 இருக்கு. வரட்டும், வந்தோன்னே பார்ப்போம் என்ன.
இதை கொஞ்சம் கொடுப்போம் பஸ் ஸ்டாண்டு.
இதை கொடுத்துடுங்க. ஓகே வீசன் வந்து கடைக்கார அம்மா கொடுக்க போகிறா. மேர் வீசன்
வாங்க,
வாங்களுக்கா கொடுத்துடுங்க. ஆ ஐயா ஒரு ஆள் வருது. ஐயா வாங்க. லண்டனில் இருக்கிற பிள்ளைக்கு என்ன சொல்ல போகிறீங்க? ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிவிடுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆ நன்றாக வாழணும்னு
நன்றாக வாழணும்னு வாழ்த்து.
என்றும் சந்தோஷமாக வாழுங்கோ.
வாழ்த்துங்க.
சந்தோஷம்.
ம் சரி ஓகே.
வாங்கோ. சாப்பா கொடுங்க.
கொடுத்து கொண்டு இருக்கிறீர்கள் போல இருக்கு.
எனக்கு
ஐயா வாங்க. உங்களுக்கு இல்லையா சாப்பாடு? அங்கே வீட்டை
பத்து வைக்கணும்.
இதுல சாப்பிட காட்டணும் எங்களுக்கு.
இந்தாங்க ஐயா.
இது ஒரு ஆள் கொடுக்கணும். அவையில கொடுக்கணும். தண்ணி போட்டு கொடுங்க.
தண்ணிப்பத்தில் கொடுங்க. 25 கிடக்கு. ஒரு கேஸில் 24 வரும். ஒன்று எக்ஸ்ட்ராவாக தந்தது 25.
என்னையா
சொதியோ ஐயா, சொதி மீனா
சொதியா ஐயா?
சொதி வராது ஐயா, குழம்பு தான் வரும்.
ம்
ம்
ஏன் ஐயா நடக்குது இப்படி?
அது
அவங்க நடக்க
நடக்கமா?
நடக்கம் இருக்கு ஆளுங்க.
உங்களுக்கு கறி எல்லாம் இருக்கு ஐயா, ஸ்டாவலா காட்டியே.
ஐயா உள்ளே இருக்கா?
சரியா? அம்மா வாங்க, சாப்பிடுங்களேன்.
தண்ணி கேட்டு
ம் அது தண்ணிப்பத்தில் 25 தானே சொன்னது. ம் அது பிரச்சனை இல்லைங்க, கொடுங்க.
இந்தாங்க தண்ணி. இது குடிக்கலாம் தானே? இதுக்கு தானே. அது இல்லையா?
அந்த அவங்க நாளைக்கு
காலையில் கேட்குறா. அம்மா சாப்பிடுங்களேன்.
நாளைக்கு சாப்பாடு
நாளா
கடையில் அந்த பிள்ளைகள்
நாளை கொடுப்போம்.
நான் கொடுங்க, பிரச்சனை இல்லை. மிச்சம் கிடக்கு தானே பிரச்சனை.
இல்லை தானே. மற்றாக்கள் சாப்பிட்டு மாமா போய் நீங்கள்
ம்
நாளை வாங்கி போகணும்.
சாப்பிடுங்க கொஞ்சம்.
சரியா.
ஒரு பிறந்த வாழ்த்து சொல்லிட்டு போங்க அங்கே பார்த்து.
எனக்கு இல்லை, போன பார்த்து சொல்லுங்க. லண்டனில் இருக்கிற பிரவீனாக்கா.
சரி.
ம் சரி ஓகே.
இதே மாதிரி
இதே மாதிரி முடிஞ்சுதா விஷயம் எல்லாம்?
வரும் பட்டி தான் இருக்கு.
பொட்டி ஏறாமண்ணா கொண்டு போகிறீங்களே?
இல்லை ஒரு ஐயா
ஆ வேறு ஐயா கேட்டு வேறு ஐயாவுக்கு கொடுத்துடுங்க பொட்டியே.
நாங்கள் வச்சுக்கொண்டு.
ஆமாம் இதுக்குள்ள வச்சு கொண்டு போங்க. ஓய் கடையில் வேலை செய்கிற பிள்ளைக்கா.
இதெல்லாம் முடிஞ்சுது ஐயா. வர ஐயா முடிஞ்சுது ஐயா. பயந்து சாப்பிடுவோம்.
சரி ஓகே ஓகே நல்லபடியாக வந்து என்னுடைய பிறந்த நாளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சொன்ன மாதிரி எல்லாமே முடிஞ்சுதுன்னா.
நோ ப்ராப்ளம். ஓ கண்டிப்பாக.
ஆமாம் நீங்கள் என்ன அப்படி சந்தோஷமா இருக்கும் உங்களுக்கு?
ஓ நல்ல சந்தோஷமா இருக்கு.
உங்களோட மகளுக்கு கொடுத்த மாதிரி கிடாக்குதோ அப்படித்தான் வந்து நீங்களா?
ஓ இல்லை, எங்கட வீட்டுல ஒரு ஆளுக்கு அந்த மாதிரி தான் நினைச்சு வந்தேன். இப்ப நீங்க சொல்றதுதான் எனக்கு இந்த மாற்றமே வருது. நீங்க இப்படித்தான் சொல்றீங்களான்னு சொல்லி. இப்ப உண்மையில எங்கட வீட்டுல ஒரு ஆளா தான் நான் நினைச்சு போய் இது கொடுத்ததை கொண்டதை இல்ல.
என்னட்டு கொடுத்தது உண்மைக்குமே நாங்கள் அப்படித்தான்.
உண்மை.
என்ன சொல்றது, இப்போ வெளிநாட்டில் இருந்தாலும் அவங்களோட பிள்ளைகள்னாலும் எங்களுக்கும் வந்து சகோதரங்கள் மாதிரி, அது மாதிரி அம்மாக்களுக்கும் வந்து பிள்ளைகள் மாதிரி அப்படித்தான் நினைச்சு கொடுத்துறாங்க. மறுபடியுமாவே அந்த பிள்ளைக்கு வந்து இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள்
பிரேரணாக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஓ சார்பாக. ஓகே பீசங்க நான் சொல்ல போறீங்களா?
என் சார்பாக வந்துட்டு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்ன
ஓகே, நாங்கள் முடிப்போமே.
முடிச்சு கொள்வோம். அப்போ நாங்கள் சாப்பிட்டு நம்மளோட அதை காட்ட போறீங்களா?
பார்ப்போம்.
சரி, அங்கே வந்துட்டு ஏற்கனவே சாப்பிட்டோம். இப்போ நைட்டுக்கு வச்சு சாப்பிட போகணும்னு காய்ச்சிச்சினோம்.
அப்போ பார்க்க தேவையில்லை. நாங்கள் ஓகே, நாங்கள் வீடியோ முடிப்போமே சார்.
சரி. ம் சரி.
ஓகே, இதோட வந்து அந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.